ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. இன்றைக்கி நம்ம வந்து வயலுக்கு வந்திருக்கோம். வயலில் வந்து எங்களுக்கு மிஷின் நடவு நடுறாங்க. அதை வந்து வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி ஆரம்பித்து கொஞ்சம் ஓடிட்டுருக்கு. இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் பிரியப்பட்டேன், அதை நடணும்னு ஆசைப்பட்டதுனால எங்கள் டிரைவர் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க எப்படி நடணும்னு. கொஞ்சம் நாற்றுகள்லாம் தீர்ந்து போயிடுச்சு, லோட் பண்ணிவிட்டு தரேன்னு சொல்லிட்டு லோட் பண்ணுறாங்க. ஃபுல்லாக லோட் பண்ணி ஃபுல்லாக அடுக்கிட்ட பிற்பாடு அதுக்கு பிறகு நாற்று எடுத்து கொடுக்கும். அதனால் அடுக்கி கொடுக்குறாங்க. என்னால் வந்து வெயிட்டு அது நல்லா வெயிட்டாக இருக்கும், நாற்று தூக்க முடியாதுங்கிறதுனால நான் ஹெல்ப் பண்ணுறேன், நானே அடுக்கி கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அவங்க எங்கள் டிரைவரே அடுக்கி கொடுக்குறாங்க. அடுக்கி முடித்தோடனே நான் வந்து அதை மூவ் பண்ண போகிறேன். நான் இதான் ஃபஸ்ட்டு டைம் மூவ் பண்ணுறது. அவங்களோட ஒரு கைடன்ஸில் நான் வந்து செய்ய போகிறேன். நான் இதை வந்து முழுக்க முழுக்க என்ன என்னோடய விருப்பத்தினால செய்கிறேன், பிரியப்பட்டு நான் செய்கிறேன் இதை. ஏன்னா நம்ம விவசாயம் பண்ணுறோம், இது இதை பற்றி கொஞ்சம் நம்ம நாலேஜ் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை நான் வயலில் இறங்குறேன். ஆனால் நல்ல வயல் வந்து நல்ல ப பதமான பக்குவப்பட்ட பக்குவமான வயலுங்கிறதுனால கால் கொஞ்சம் உள் வாங்க தான் செய்யுது. என்னால் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி தான் நான் நடந்தேன். ஏன்னா எனக்கு இது புதுசு, நான் சேற்றுல இறங்கி நடக்கிறது இது புதுசு. நம்ம கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தினால எனக்கு அதெல்லாம் பெரிய விஷயமா தெரியல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த இந்த வேலை செய்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க வயல்களில் இறங்கி அவங்கவுங்க ஓனாக இறங்கி கொஞ்சனாச்சும் பயிர் பண்ணி பார்த்தா அதோட பலன் வந்து நமக்கு வந்து ரொம்பவே ஒரு சுவையாக இருக்கும்.
இப்போ நான் வந்து ஒரு ரோ முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ரோ வந்து மூவ் பண்ண போகிறேன். எனக்கு வந்து மூவ் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இருந்தாலும் நான் அதை ஹேண்டில் பண்ணி நான் மூவ் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராகவே போகுது நல்லா. அது நம்ம வ வண்டி ஓட்டுற ம மெத்தடில் தான் இருக்குது. பிடிச்சிருந்தது எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை வந்து எப்படி நடுறதுங்கிறத கற்றுக்கிட்டேன். நீங்களும் அது மாதிரி கற்றுக்குங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. டடா!